Students, welcome to my YouTube channel. So இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, ஸோ 12th ஸ்டாண்டர்டுக்கான most important already public எக்ஸாமுக்காக 2025 2026க்கான batch ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணின்னு வரோம். ஸோ இதை தவிர்த்து 10த்துக்கும் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அண்டு 13 டேஸ் ஸ்டடி பிளானும் நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதையும் பாருங்கள். அண்டு ப்ளீஸ் வந்து லைக் பண்ணிட்டு, ஸோ நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நான் நெக்ஸ்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் என்ன வீடியோ வந்து பார்க்கணும்னா, so 12th standard maths top most important 2 mark, 3 mark and 5 mark questions centum study பிளானோட centum score பண்ணுறதுக்கான ஈஸியான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸோட நான் உங்களுக்கு 100% வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நான் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னா, ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி, ஸோ ஜஸ்ட்டு நான் 2 மார்க்கில் 100% வந்துன்னா கன்ஃபார்ம்டு ஃபுல் மார்க் வாங்கணும். ஸோ எந்தெந்த கொஷின் மட்டும் பார்த்தா போதும், அதுவும் சிம்பிளாக கொஞ்சம் இன்னும் ஷார்ட்டாக கொடுங்க சார், ஆனால் 100% அட்டன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது உங்களுக்காக தான் லாஸ்ட்டு 5 இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய important 2 marks and public அதாவது நம்ம public exam question paper first midterm, second midterm, quarterly, half yearly and model question paper, arrear exam question paper, explain teacher சொன்ன important 2 mark top most important 2 mark questions நான் வந்து பண்ணால் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்டு ப்ளீஸ் வந்து ஒரே ஒரு லைக் அண்டு இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 2024 பேப்பரில் ஸோ மொத்தம் வந்து 10 2 மார்க் கேட்டுக்கிறாங்க. ஸோ இந்த 10 2 மார்க்குமே வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். ஸோ இது வந்து நான் பப்ளிக் எக்ஸாம் கொஷின் பேப்பரில் மட்டும் இந்த கேட்கல. ஸோ ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸும் இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் பாருங்கன்றாங்க 2 மார்க் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் அப்படியே டெய்லியும் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ இதுக்குன்னு ஒரு ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு நோட்டு போடுங்க. ஸோ அதெல்லாம் 2 மார்க் இந்த சம் மட்டும் பாருங்கள். ஸோ 100% நீங்கள் 2 மார்க்கில் ஃபுல் மார்க் வாங்கலாம், அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? சரி நெக்ஸ்ட் வந்து 2023ல் ஸோ இதுலேயும் வந்து ஒரு 10 கொஷின் கேட்டுக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே ரொம்ப ஈஸியான கொஷின். சாப்டர் 2லேருந்து கேட்டுக்கிறாங்க, chapter 3 and chapter 4 and chapter 6 and chapter 11 9 and இது வந்து பார்த்திங்கன்னா சாப்டர் 8. ஓகேவா? And Boolean matrix, prove that sum. So இந்த prove that, orthogonal, what is coplanar, so இந்தமாரி சம்ஸ்லாம் ரொம்ப வெரி வெரி ஈஸி. அதே மாதிரி சாப்டர் 1ல் மேட்ரிக்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப easy. Symmetric and non symmetric matrix இதெல்லாம் வெரி வெரி பேசிக்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு கிடையாது. ஸோ உங்களுக்கே நாலேஜோட போட வேண்டியது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள் எக்ஸாம்பிள் சம்லாம். ஸோ அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஜஸ்ட்டு வந்து நான் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் மட்டும் பாருங்கள், அது வரைக்கும் போதும். ஓகேவா?
2022. ஸோ இதில் வந்து ஒரு 10 கொஷின்ஸ் கொடுத்துக்கிறாங்க. ஸோ மீதி 2 கொஷின்ஸ் இங்கே கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ அண்டு இதில் ப்ரூவ் that principal நான் பாலினோமியல்லாம் very very easy. So இது ஜஸ்ட்டு சிம்பிளாக தான் பண்ணோம். ஓகேவா? ஸோ அதேமாதிரி 2021லேயும் ரொம்ப சிம்பிளாக தான் தராங்க. ஸோ இது வரைக்கும் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், 100% நம்ம நீங்கள் 2 மார்க் கொஷின்ஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ இதை தவிர்த்து யாரும் வந்து கன்ஃபார்மாக ஷார்ட்டாக கொடுக்க மாட்டாங்க. அண்டு 2020ல் கேட்டக்கூடிய ஒரு 10 2 மார்க் கொஷின்ஸ் தான் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ ப்ளீஸ் வந்து இது வரைக்கும் இது பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் வந்து top most important 3 mark and top most important 5 mark கொஷின்ஸ்லாம் நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து இதோட PDF வேணும்னா கண்டிப்பாக பிடிஎஃப்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணால் டேரெக்டாக உங்கள் டிஎம்க்கு வந்துடும். அண்ட் ப்ளீஸ் நம்ம யூடியூப் சேனலில் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா நான் கொடுக்குற எல்லா இம்பார்ட்டன்ட்டும் ஸோ ப்ரீவியஸ் இயர் வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். ஸோ அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி பப்ளிக் எக்ஸாம் அது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எவ்வளோ மார்க் வாங்கிக்கிறாங்க அப்படின்றத நான் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் போய் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ நான் எந்த அளவுக்கு வந்து கேரண்டியாக கொடுக்குறேன்றதை இதில் வேணால் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ ப்ளீஸ் நான் எதுக்காக ப்ளீஸ் ப்ளீஸ்ன்றேன்னா, ஸோ நான் கொடுக்குற கொஷின்ஸ் வந்து 100% வருது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ ஏன்னா நான் வந்து சும்மாலாம் ஒன்றும் ஒரு வீடியோ போகிறத சும்மாலாம் போட மாட்டேன். ஓகேவா? ஸோ நான் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி தான் போடுவேன். ஸோ அதனால தான் நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாட்கள் மேலேயே ஆகும். ஸோ ஒரு சில வீடியோலாம் டக்கு டக்குன்னு வருதுன்னா அதில் வந்துன்னா இவ்வளோ நாள் கேப்பில் அந்த வீடியோலாம் எது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை எழுதி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதை இது பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து அதை ப்ரோக்ராம் பண்ணி கோட் பண்ணி அதை வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நானே வந்து தம்ப்நெயில் ரெடி பண்ணி அது யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணி அதுக்கு title, description, hashtags, WhatsApp channel லிங்க்னு சொல்லி எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.